திருமூலர் தமிழ்ச் சித்தர்களில் மிகப் பெரியவராகவும் சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை தத்துவங்களை மக்களுக்குச் சொல்லியவராகவும் போற்றப்படுகிறார். அவர் திருமந்திரம் என்ற அரிய நூலை அருளியவர். பிறப்பு மற்றும் காலம். திருமூலரின் பிறப்பு காலம் குறித்து தெளிவான வரலாற்றுச் சான்றுகள் இல்லை. பொதுவாக அவர் கிறிஸ்துவுக்குப் பின் 2ஆம் முதல் 5ஆம் நூற்றாண்டுக்குள் வாழ்ந்ததாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அவர் வடிந்தியாவில் பிறந்து பின்னர் தென்னிந்தியாவிற்கு வந்ததாக கூறப்படுகிறது. திருக்கயிலாயத்தில் நந்திதேவரின் அருளால் அட்டமா சித்திகளைப் பெற்ற ஒரு சிவயோகியார் அகத்திய முனிவரைச் சந்திக்க புதிய மலையை நோக்கி தென்னாடு பயணம் செய்தார். வழியிலே பல சிவத்தலங்களை வழிபட்டு காஞ்சிபுரம், திருவதிகை, சிதம்பரம் ஆகிய தலங்களை அடைந்து தில்லை நடராஜப் பெருமானின் திருக்கூத்தைக் கண்டு பேரானந்தம் பெற்றார். பின்னர் காவிரியில் நீராடி அதன் தென்கரையில் உள்ள திருவாவடுதுறையை அடைந்து அங்குள்ள இறைவனை வழிபட்டு அங்கேயே தங்கினார். ஒரு நாள் அங்கிருந்து செல்லும்போது காவிரிக் கரையிலுள்ள சோலையில் பசுக்கூட்டங்கள் கதறி அழுவதைக் கண்டார். அந்தணர்கள் வாழும் சாத்தனூரில் ஆநிரை மேய்ப்பனான மூலன் பாம்பு தீண்டி இறந்ததால் அவன் உடலைச் சுற்றி பசுக்கள் துயரத்தில் அழுது கொண்டிருந்தன. மேய்ப்பன் இறந்ததால் துயருற்ற பசுக்களைக் கண்ட சிவயோகியார் அவர்களின் வேதனையை நீக்க வேண்டும் என கருணை கொண்டார். இடையன் உயிருடன் எழுந்தாலே பசுக்கள் துயரம் நீங்கும் என உணர்ந்து பரகாய பிரவேசம் செய்து அந்த இடையனின் உடலில் புகுந்து திருமூலர் ஆக எழுந்தார். அவரைக் கண்ட பசுக்கள் மகிழ்ந்து துயரம் நீங்கி மேய்ந்தன. திருமூலர் அவற்றை நன்றாக மேய்த்து காவிரியில் நீர் அருந்தச் செய்து நிழலில் ஓய்வெடுக்கப் பாதுகாத்தார். மாலை வந்ததும் பசுக்கள் தங்கள் கன்றுகளை நினைத்து சாத்தனூரை நோக்கி சென்றன. திருமூலர் அவற்றை பின்தொடர்ந்து பசுக்கள் வீடுகளை அடைந்த பின் ஊர்வழியில் தனியே நின்றார். மூலன் தாமதமாக வந்ததால் அஞ்சிய அவன் மனைவி கணவனைத் தேடி வந்து திருமூலரைக் கண்டாள். அவருடைய நடத்தை முற்றிலும் மாறியிருந்ததைப் பார்த்து அச்சமடைந்து இல்லத்துக்கு அழைத்துச் செல்ல முயன்றாள். ஆனால் திருமூலர் அவளைத் தடுத்து தமக்கு அவளுடன் எந்த உறவும் இல்லை எனக் கூறி பொதுமடத்தில் சென்று சிவயோகத்தில் அமர்ந்தார். இதனால் மிகுந்த துயரமடைந்த அவள் மறுநாள் ஊராரிடம் நிகழ்ந்ததைச் சொன்னாள். சான்றோர் திருமூலரை அணுகி ஆராய்ந்த போது இது பித்து நிலை அல்ல, அனைத்து பற்றுகளையும் விட்டுத் தெளிந்த சிவயோக ஞான நிலை என்று உறுதி செய்தனர். அவர் இனி குடும்ப வாழ்வில் ஈடுபட மாட்டார், ஜீவன் முக்தர் என விளக்கினர். இதைக் கேட்ட மூலன் மனைவி அளவிலாத் துயரத்தில் மயங்கி அருகிலிருந்தவர்கள் அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர்.
சாத்தனூரில் பொதுமடத்தில் சிவயோகத்தில் அமர்ந்திருந்த திருமூலர் யோகம் கலைந்து தமது பழைய உடலை வைத்த இடத்திற்குச் சென்றார். அது மறைந்திருந்ததை அறிந்து இது சிவபெருமான் திருவருளால் நிகழ்ந்தது என ஞானத்தால் தெளிந்தார். சிவாகமங்களின் அரிய பொருள்களை தமிழில் உலகிற்கு அருள இறைவன் இவ்வாறு செய்தான் என்பதை உணர்ந்தார். ஆயர் குலத்தவர்களுடன் இனி தமக்கு எந்தத் தொடர்பும் இல்லை என்பதை அறிவித்து அவர்கள் விலகிய பின் திருவாவடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். அங்கு இறைவனை வணங்கி அரசமரத்தடியில் சிவயோகத்தில் அமர்ந்து உள்ளத்தில் வீற்றிருந்த சிவபுரம் பொருளோடு ஒன்றிணைந்தார். திருமூலர் தனது கடுமையான பிறவியிலிருந்து வந்த துயரத்தை நீக்கி மனிதர்கள் உய்யும் வகையில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நால்வகை நெறிகளை நால்வகை மலர்களாக விளக்கும் திருமந்திரம் நூலை தமிழில் எழுதினார். அவர் ஒன்றவன்தானே இரண்டவன் என்ற பாடலைத் தொடங்கி ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன், மூன்றினுள் நான்குணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன், தானிருந் தானுணர்ந் தேட்டே திருப்பாடல்கள் அருளினார். அவர் பாடல்களில் கூறுவது அன்பே சிவம் என்று அன்பே இறைவன் என உணர்ந்து எல்லாவற்றும் அன்பிலேயே உருவானது என்று அறிவித்தார். திருமூலர் அன்பே சிவம் என்ற உண்மையை பாடி அன்பே இறைவன் என உணர்ந்தார். சிவபெருமான் அருளால் திருமந்திரத்தை முழுமையாக நிறைவு செய்து திருக்கயிலை அடைந்து இறைவன் திருவருளில் பேரின்ப வாழ்வு பெற்றார். மீண்டும் பிறந்தவர்களுக்காக நன்மையை செய்யும் பெரும்பெயருடைய திருமூலர் மூலன் என்ற ஆனிரை மேய்ப்பனின் கதையைப் போல அன்பும் அறமும் கொண்டவராக உலகிற்கு நினைவாக நிற்கிறார். பாடல் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. ஜீவசமாதி. இறுதியில் அவர் ஜீவ ஐக்கியம் அடைந்த ஸ்தலம் சிதம்பரம்.